மேடம்.
வணக்கம்.
வக்ஃபு சட்ட திருத்தத்துல கொண்டு வந்த சட்ட திருத்தத்துல நீங்க உச்சநீதிமன்றம் ஒரு நாலு சட்ட திருத்தங்களை தடை போட்டிருக்காங்களே, இதன் பின்னணி என்ன மேடம்?
உங்களுக்கு வணக்கம். உங்களுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நீங்கள் WaqfBoard திருத்த சட்டம் இருபது இருபத்தஞ்சில் வந்தது. அது ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதியில் வந்தது. அது குறித்து பலவாறு வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக பாஜக அரசு செயல்படுகிறதுன்னு ஒரே ஒப்பாரி வச்சு கொய்யா முறையாக கத்தினாங்க. அது கத்தினதுக்கப்புறம் இவங்க சில பேர் வந்து நிறைய பேர் வந்து ஒரு கேஸை போட்டாங்க. ஒன்று ரெண்டு பேர்ல நிறைய பேர் போட்டாங்க. அதில் வந்து அவங்க என்ன சொன்னாங்கனாக்கா, வக்ஃபுடைய இது அந்த காலத்துல இருந்து இஸ்லாமியர் படையெடுக்கப்புறம் பல இடங்கள்ல இந்து கோயில்கள் இருந்தது. அதெல்லாம் வந்து அவங்க எடுத்துட்டு மாஸ்கா மாத்திட்டாங்க. அதனால வந்து அந்த நிலங்கள்லாம் அபகரிக்கப்பட்டது அப்படிங்கிறது வந்து பெரும்பாலாக முக்கியமாக வட இந்தியாவில் பல இடங்கள்ல இருந்தது. இப்போ எடுத்துட்டு என்ன கூட ஆக்ராவோட இருக்கிற அந்த தாஜ்மஹால் அந்த கட்டினிடம், அதுக்கப்புறம் அயோத்தியால இருக்கிற கோயில் இப்போ கட்டியிருக்காங்களா அந்த இடம், காசி விஸ்வநாதர் கோயில், இப்படி பல வகையான இடங்களை சொல்லிட்டே போகலாம். இதெல்லாம் வந்து இஸ்லாமியர் படையெடுக்கும் போது அந்த இடத்துல இந்து கோயில இருந்து மாற்றி மாஸ்கெல்லாம் கட்டிட்டாங்க, அபகரிச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்ததுனால ஒரு அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இதை திருத்தம் கொண்டு வரணும்னு ஆங்கிலேயர் காலத்திலே ஒரு சட்டம் வந்தது. அதாவது வக்ஃப் அமெண்ட்மெண்ட் போர்டு. அதாவது வக்ஃபுங்கிறது என்னன்னாக்கா, நம்ம இந்த இந்து அறநிலையத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அறக்கட்டளை ஆரம்பிப்பாங்க. அதாவது கோயிலுக்கு தர்மம் செய்யறதுக்கான ஒரு பணத்தை கொடுத்து என் என் வாழ்த்தொட்டு என் வாழ்க்காலம் எனக்கு அதுக்கப்புறம் என்னை இறந்த பிறகு இருக்கிற போது பிறந்த நாள், நினைவு நாள், இல்லை கடவுளுடைய நட்சத்திர நாள், இதெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு பணத்தை கொண்டு போய் கட்டி கட்டளைன்னு ஆரம்பிப்பாங்க. அது இந்து சமய இந்து அறநிலைய அந்த சட்டத்துல கட்டளை அறக்கட்டளை நம்ம சொல்றோம். அதே வந்து இஸ்லாமியர் சமூகத்துல அவங்க அந்த அறக்கட்டளை தான் வஃப்னு சொல்றாங்க. அதாவது மத ரீதியாகவும் அது மத ரீதியாக அந்த பணத்தை அந்த கட்டி ஒரு அறக்கட்டளை ஆரம்பிச்சு அந்த அறக்கட்டளை பணத்தை வர இன்ட்ரெஸ்ட் பணத்தை எல்லாம் கொண்டு என்ன பண்ணணும்னாக்க அவங்களுடைய வழிபாடு தலங்களில் வழிபாடுகள் செய்வதற்கும், ஏழைகளுக்கு உதவி செய்வதற்கும், ஏழைகள் வாழ்வாதாரத்தை பிறகு ஸ்கூல்ல நடத்துறதுக்கு, அரபிக் ஸ்கூல் நடத்துறதுக்கு, இந்த மாதிரிலாம் பண்றதுக்கான பல வழிகளை குறிப்பிட்டு ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் அந்த பணத்தை வந்து கொண்டு போய் கொடுத்து இருக்கிறாங்க. இது எப்படி வரணும்னாக்கா, அப்படி ஆரம்பிக்கிறச்ச சில நிலங்கள் கொடுக்கப்பட்டதாக அந்த காலத்துல ஒரு பிரச்சனை வந்தது. எப்படின்னாக்க, நானே வந்து ஒரு இஸ்லாமியராக இருந்து நான் அந்த இடத்த அனுபவிச்சேன்னாக்க வக்ஃபு பை யூசர், பயன்படுத்தினால வரக்கூடிய வக்ஃபு அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது வக்ஃப் ட்ரஸ்ட், அதாவது நாங்கள் வந்து பணம் கொடுத்து இந்த மாதிரி நிலத்தை வாங்கி கொடுத்து இஸ்லாமிய வழிபாட்டு தலங்கள்ல பண்றதுக்கு கொள்றதுக்கெல்லாம் அதை கொடுக்குறோம். அந்த மாதிரி ஆரம்பிச்சு வக்ஃபை கோர்ட்டு கோர்ட்ல இருந்து எப்படி வருதுங்கிறது எப்படின்னாக்கா, சில இடங்கள்ல வந்து எங்களுடைய இடத்தை தவறாக பயன்படுத்தினாங்க, அதனால இது நாங்கள் வந்து தர்மத்துக்கு கொடுத்தது இஸ்லாமிய சமூகம் இன மக்களுக்கு செயல்படுத்துறதுக்கு, அது தவறுபட்டாங்கன்னு சொல்லி கோர்ட்ல போய் அவங்க வந்து அதுக்கு ஒன்று ஆர்டர் வாங்கிட்டு வந்தா வக்ஃப் வக்ஃபை கோர்ட் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட வக்ஃப்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் இது குறித்து தான் இந்த மாதிரி இல்லை நடைமுறைகள் இருக்கிறதை சீர்படுத்தணும்னு சொல்லி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இவங்க வந்து ஒரு சட்டத்தை இயற்றினாங்க. அது வக்ஃப் ஆக்ட் பேர். அந்த வக்ஃப் அந்த ஆக்ட்ல வந்து பல அதாவது பாத்தீங்கன்னாக்க எவ்வளோ ஏக்கர், லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள்லாம் இன்னும் காணாம போயிருக்கு. காணாம போனாக்க அவங்க என்ன, அதாவது சொந்தக்காரன், இப்ப நான் இருக்கேன், என்னுடைய நிலத்தை வந்து இங்க இருந்து ஒரு இஸ்லாமியர் வந்து இந்த இடம் என்னுடைய பயன்பாட்டில் இருந்தது, நான் இங்க தொழுகை பண்ணிட்டேன்னு சொன்னா என்னோட ஒர்க் பண்ணாக்க உடனே எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு சட்ட ரீதியான கோர்ட்ல எல்லாம் போய் பேசுறதுக்கெல்லாம் அந்த தடைகள், அதாவது இது அதாவது என்ன சொல்றா சிவில் சட்டமுறை, அது செக்ஷன் ஒன்பதுன்னு இருக்கு, ஒன்பது பிரிவுல இந்த மாதிரி செய்திகள் எல்லாம் கோர்ட்ல கேஸ் போட முடியாது. அதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கும், ட்ரிபுனல். அதுல போயிட்டு நான் மனு கொடுத்து என்னதை வந்து இப்படி சொல்றாங்கன்னு சொல்லி அவங்க முஸ்லாமியர்கள் இருக்கிற ஒரு குழு வந்து விசாரிக்கும். இது அந்தந்த மாநிலங்களை பொறுத்த வரைக்கும். அதுக்கு சென்ட்ரல் போர்டுன்னு மத்திய அரசுல ஒரு போர்டு இருந்தது. இதுல யார், அதுல ஒரு இருபது மெம்பர் இருப்பாங்க, இதுல ஒன்பது மெம்பர் இருப்பாங்க. யார் யார் இருப்பாங்க, இஸ்லா இஸ்லாமியர்களா இருந்தாங்க. இப்படி இருக்கிறச்சு அவங்க தன்னுடைய மதத்துக்கு தான் சொல்லுவாங்கிற பிரச்சனையில வந்ததுனால அதெல்லாம் மாத்தணும்னு சொல்லிதான் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த ஏப்ரல் மாசத்துல ஒரு ஒரு பில்லை மூவ் பண்ணி, அதாவது போன வருஷம் மூவ் பண்ண போது எல்லா தரப்பு மட்டும் மக்களையும் பப்ளிக் ஒப்பீனியன் கேட்டு, மக்கள் கருத்து கேட்டு, பெரிய பெரிய அதாவது ஓய்வு பெற்ற நீதிபதிகள், அவங்க இஸ்லாமிய மத தலைவர்கள் எல்லாரையும் கேட்டு கலந்து ஆலோசித்து பார்லிமெண்ட் கூட்டுக்குழுவில் வச்சு எதிர்கட்சிகளையும் வச்சு பேசி அதுக்கப்புறமாக பாராளுமன்றத்தை கொண்டு வரப்பட்டு அதுக்கான அந்த வரைமுறை வந்து அனுமதிக்கப்பட்டு பிறகு குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலை பெற்றது. அதுதான் அந்த கொண்டு வந்து சீர்திருத்தங்கள், சில திருத்தங்கள் கொண்டு வந்தாங்க. அந்த திருத்தங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் தான் வக்ஃப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இருபது இருபத்தஞ்சு பேர். அது என்னென்ன பிரிவுகளை கொண்டு வராங்கனாக்க, அது கொண்டு வந்த பிரிவுகளில் என்னென்ன விஷயம் முக்கியம்னாக்க, நம்பர் ஒன், அதாவது இந்த சொன்னேன் இல்லையா, மத்திய மத்தியத்தில் ஒரு போர்டு இருக்கும், அதில் வந்து மாற்றம் கொண்டு வருது. ரெண்டாவது மாநில அளவில் இருக்கிற போர்டு, அந்த வக்ஃபுங்கிறது, அந்த வக்ஃபுல இருந்து யார் யார் இருப்பாங்க, எப்படி இருப்பாங்க. இப்போ என்ன பண்ணாங்க, புதுசா இஸ்லாமியர்கள் இல்லாதவங்களை உள்ள கொண்டு வராங்க, அந்த நம்பரை கொண்டு வராங்க. அந்த நம்பரை குறித்து இவங்களுக்குள்ள பிரச்சனை வந்தது. இதெல்லாம் வந்து என்னன்னாக்க எங்களுடைய மத சார்பின்மைக்கு எதிராகி இருக்கு, எங்க மதத்தோடு இருக்கிறதே தவிர சட்ட ரீதியாக இது கிடையாதுன்னு சொல்லி இஸ்லாமியர்கள்லாம் வந்து அதை போராட்டம் எடுத்து நடத்துறாங்க. அதுக்கு நிறைய பேர் உடனே என்ன பண்றாங்க, கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்ல போய் உச்ச நீதிமன்றத்துல நிறைய வழக்குகள் தாக்கல் படுறது. மொத்தத்தையும் இந்த ஏப்ரல் மாசம் தற்போதைய தலைமை நீதிபதி திரு கவாய் அவர்கள் வருவதற்கு முன்பாக இருந்த முதல் முன்னைய முன்னாள் வந்து தலைமை நீதிபதி அவர்களுடைய அமர்வுல இது விசாரிக்கப்பட்டது. அவர் வந்து ஏப்ரல் மாசம் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் இந்த திருப்பி இந்த விஷயம் வந்து திரு கவாய் அவர்களுடைய நீதி தலைமை நீதிபதி திரு கவாய் அவர்களுடைய தலைமையில ஒரு அமர்வு அமைக்கப்பட்டு திருப்பி தொடர்ந்து விசாரணை தொடர்ந்தது. இதுதான் இந்த வழக்கினுடைய சமாச்சாரம். இதுல நீங்க கேட்ட மாதிரி மூணு வந்து இருக்குது. அது என்ன மூணு ஒண்ணுன்னு எனக்கு முதல்ல இந்த தீர்ப்புல என்ன விஷயம்னாக்க, மொத்த அந்த வக்ஃப் ஆக்டையே வந்து நிராகரிக்கணும் தான் அவங்களோட கோரிக்கை வச்சாங்க அந்த மனுதாரர்கள். ஆனால் இன்று வந்த அமர்வு வந்து இன்னைக்கு வந்து தீர்ப்புல அமர்வு என்ன சொல்லியிருக்கு, அதாவது கோர்ட் என்ன சொல்ல, நீதிமன்றம் சொல்றது, இந்த மாதிரி கேஸுகள்லாம் ரொம்ப அபூர்வமா வருது. எனக்கு இந்த மாதிரி அமைப்புகள் திருத்தங்கள்லாம் இறையாண்மைப்படி அமைக்கப்படுகிறது. அதாவது இறையாண்மைப்படியா வர்றதால வந்து கோர்ட் நீதிமன்றங்கள் தலையிடாது. நம்மளுடைய அரசு குடியரசு திட்டத்துல நீதிமன்றம் ஒரு பிரிவு, எக்ஸிகூட்டிவ் ஒரு பிரிவு, அதாவது வந்து நிர்வாகம் ஒரு பிரிவு, இன்னொன்னு சட்டமன்றம் பாராளுமன்றம் ஒரு பிரிவு. இந்த மூணு கலந்து அதுக்கு மேல உச்சது அதுக்கு அதுக்கு கொடுக்கக்கூடிய பவர் எது இருக்கிற இறையாண்மையில இருக்கு. அதுவும் இறையாண்மை கீழே சட்டங்கள் இயற்றப்படும். அதாவது அதனால வந்து அதுல வந்து இந்த கோர்ட் வந்து தலையிட முடியாது. ரொம்ப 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 அபூர்வமான சமயத்துல தான் தலையிடுங்கிறதுனால தான் நாங்க என்ன சொல்றோம், மொத்தமும் வந்து நிராகரிக்க முடியாது, ஏற்புடையதுன்னு சொல்ல முடியாது. அதனால சில பிரிவுகளை வந்து தற்காலிகமாக நிறுத்துவதற்கான ஆணையை பிறப்பிக்கிறோங்கிறாங்க. என்னென்ன பிரிவுனா அதுல வந்து பிரிவு மூணுல ஆறு, அது என்னத்துக்கு வந்திருக்குனாக்க அந்த பிரிவு மூணு ஆறுங்கிறது என்னங்கிறதும், அதே மாதிரி என்ன சொல்றது பிரிவு ரெண்டு சி, அது பிரிவு மூணு சி, இதெல்லாம் வந்து நிறுத்திருக்காங்க. இந்த முதல்ல நம்ம ரெண்டு சிலேருந்து வரும். ரெண்டு சிலனாக்க என்னன்னாக்க அதாவது சில சொத்துக்கள்லாம் எடுத்தோடனே வக்ஃபுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லலாம்னு சொல்லிட்டு வந்திருந்து, ஆனா இப்ப வந்திருக்கிற புது இதுல மூணாவது சில ஒரு அதாவது என்ன சொல்றது ஒரு டெசிக்னேட்டட் ஆபீசர்னாக்க குறிப்பு அதுக்குன்னு கொடுக்க பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ள ஒரு அதிகாரி, பாத்தீங்கன்னா கலெக்டரேட்ல எல்லாம் வந்து கலெக்டர் அவர் தான் வந்து இது வந்து வக்ஃபு சொத்தா இல்லை தனி மனிதர் சொத்தாங்கிறது ஒரு ஆடை போடலாம், தாங்கள் மனுக்களை கொண்டு வந்தால் அந்த கலெக்டர் ஆட்சியருக்கு ஒரு அங்கீகாரம் பவர் கொடுக்குது. அந்த மூணு சீங்க சொல்லி மாத்தினாங்க, திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. அதை வந்து தடை செஞ்சிருக்குது இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் தற்காலிகமாக. அப்ப என்ன சொல்றாங்கன்னாக்க அவர் ஒரு நிர்வாக அமைப்பை சேர்ந்தவர், ஆட்சியாளர்ங்கிறது நிர்வாகத்துல வருது. அந்த நிர்வாகத்துக்காரர் ஒரு ஒருத்தருடைய இறையாண்மையில கொடுக்கப்பட்ட ஒரு உரிமையை முடிவு செய்ய முடியாது. அந்த இறையாண்மையில கொடுக்கப்பட்ட உரிமை என்பது நாம் வந்து மதத்தை வந்து சார்ந்து தெய்வத்தை தொழில்வது, தெய்வத்துக்காக ஒரு இடத்தை கொடுப்பது போன்ற அந்த இறையாண்மையில கொடுக்கப்பட்ட செக்ஷன் ஒன்று டுவெண்ட்டி நைன்ல கொடுக்கப்பட்ட ஒரு பிரிவு, அதை கீழே வரச்ச அதை இவங்க சொல்ல முடியாது. நிர்வாகத்துல இருக்கிறவங்க அவங்க கோர்ட்டு கிடையாது. அது நிர்மாணிக்கனாக்க யாருக்கு சொந்தம் என்னங்கிறதெல்லாம் நிர்வாக முறையில அது விசாரிக்கிறதுக்கு தனி அமைப்பு இருக்க வேணும். இதெல்லாம் குளறு குளறுபடிகளை உண்டாக்கும். அதனால நாங்க தற்காலிகமா நிறுத்துறோம் சொல்லி அந்த பிரிவை நிறுத்தியிருக்காங்க. அதனால இப்ப கலெக்டருக்கு நீங்க மனு கொடுத்து என்னை வந்து எனக்கு இந்த WaqfBoard இல்லை இல்லை என்ன எடுத்துக்கிட்டாங்க என்னங்கிறத இப்ப ஸ்ட்ரைட்டா கொடுத்து கலெக்டர் விசாரிக்க முடியாது. அது ஃபர்ஸ்ட். அடுத்தது பாத்தீங்கன்னாக்க அதாவது அதனால இப்ப இப்ப யாராவது வக்ஃபுன்னு வச்சுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த அந்த வக்ஃபுங்கிற ப்ராப்பர்ட்டி சொ சொத்துங்கிறது தொடர்ந்து இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் அப்படியே இருக்கும். இப்ப ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையை கலெக்டர் தீர்க்க முடியாது, அது அப்படியே இருக்கு. இப்போ இருக்கிற வழிமுறை என்னன்னாக்க WaqfBoard விசாரிக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் ட்ரிபுனல் தான் போக முடியும். அதான் முறை. ட்ரிபுனலில் வந்து ஆர்டர் தான் நீங்கள் ரிட்டில் கூட கேட்க முடியும். அது வந்து அவ்வளவு பெரிய ப்ரொசீஜர், அதனால ஹைகோர்ட்டுக்கு போக முடியும். அதனால இப்போ வந்து அது தடைக்காலமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க அதுதான் செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ். அதாவது ரெண்டு பேருக்கும் உள்ள அதிகாரத்தை ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிக்க முடியாது, தனித்தனியா இருக்கே, அது மாற்றி மாற்றி பண்ண முடியாதுன்னா இந்த இடத்துல உச்ச நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கிறது. அடுத்தது இடைக்காலமாக, அது முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க இப்ப ஒவ்வொரு போர்டுலையும் எத்தனை மெம்பர்கள் இருக்கணும், நான் சொன்னேன் இல்லையா, மத்திய அமைப்பு மாநில அமைப்புன்னு. ஸோ அதுல வந்து எத்தனை எத்தனை பேர் இருக்கணும், எத்தனை பேர் உள்ள இருக்கலாம் அப்படிங்கிறத பத்தி ஒரு முடிவு செஞ்சிருக்கு. அதுதான் இப்ப பாத்தீங்கன்னா அந்த பிரிவுல வந்து செக்ஷன் ஒன்பதுல என்ன சொல்றாங்கனாக்க, ஒரு இதுல இஸ்லாமியர் இல்லாதவங்களை மொத்தம் இருபது பேர்ல நாலு பேருக்கு மேல உள்ள கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லி தடை வந்திருக்கு. அதே மாதிரி மாநில அளவுல செக்ஷன் பதினாலுல மொத்தம் பதினோரு பேர்ல இஸ்லாமியர் இல்லாத மூணு பேரை பண்ணலாங்கிறத பர்மிட் பண்ணியிருக்காங்க. ஆனால் முதல்ல கொடுத்ததுன்னா நிறைய பேர் கொண்டு வரலாங்க, அது தடை பண்ணியிருக்கேன். ஏன்னா இப்போ வந்து செக்ஷன் இருபத்தி மூணு இருபத்தி மூணாவது படி பார்த்தோன்னாக்க யாருமே வந்து ஒரு சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருங்கிற ஒரு போர்டை வந்து நியமிக்கலாம், அதில் வந்து எந்த தடையும் கிடையாது தற்போதைக்கு. ஆனால் எக்ஸ் அஃபிஷியல், அதாவது எந்த ஒரு வெளியிலேருந்து ஒருத்தர் பார்வையாளர் மாதிரி அந்த முஸ்லீம் கம்யூனிட்டியில யாரோ ஒருத்தர் பார்க்கலாம் அப்படிங்கிறதையும் செல்லு செல்லுபடியாகும், அது தொடர்ந்து நடைமுறையில் இருக்கலாம் சொல்லியிருக்கு. அதை தாண்டி இப்போ சொன்னது நம்ம ரெண்டு திருத்தங்களை பற்றி பேசிட்டோம். மூணாவது திருத்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, வக்ஃபுனா என்ன, நான் தொன்று தொட்டு அனுபவிக்கிறதுனால வக்ஃப் பை யூசர், அடுத்தது வக்ஃப் பை கோர்ட், நீதிமன்றத்தால இது வக்ஃப் போர்டுன்னு சொல்லி வக்கு வக்ஃபு நிலம் சொல்லி அறிவிக்கிறது ரெண்டு. மூணாவது பார்த்தீங்கன்னாக்க, யாராவது ஒருத்தர் வந்து டொனேஷன் கொடுக்குறாங்க, சேரிட்டியா வருது, அந்த மாதிரி வருதுதான் வக்ஃபு. வக்ஃபுனால வக்ஃப் கிரியேட் பண்றது, அதனால உரு உருவாக்குறது, அந்த மாதிரி மூணு. அந்த மூணையும் இப்ப என்ன சொல்றாங்க, அதுல இருக்கணும்னாக்க அது வந்து யாரு யாருங்கிறத முடிவு கட்டுறத தற்காலிகமாக இந்த ஆட்சியாளர்களோ யாரும் வந்து இந்த கலெக்டர் அவங்களால நிர்ணயிக்க முடியாது, அவங்களுக்கு அந்த பவர் கிடையாது சொல்லிட்டாங்க. அப்புறம் முக்கியமான இன்னொரு விஷயம், அதாவது இப்ப கொண்டு வந்த திருத்தம் மூணு ஆறு, இதுல என்ன சொன்னாங்க, அஞ்சு வருஷமாவது ஒரு இஸ்லாமியர் வந்து என்ன பண்ணணும், தான் இஸ்லாமிய மத கொள்கைகளை நான் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன், அப்பதான் நான் வக்ஃப் போர்டுல மெம்பர் ஆகிறதுக்கான எனக்கு எலிஜிபிலிட்டி உண்டு சொன்னாங்க. அதெல்லாம் ஏத்துக்க முடியாது, இதுல கன்ஃபியூஷன் வரும். இது நீங்க எப்படி வந்து ஒரு ஆர்பிட்ரரி எக்ஸசைஸ் போவாங்க, அதாவது வந்து ஒருதலை பட்சமாக இருக்கிற ஒரு ஒரு சக்தி கொடுத்த மாதிரி இருக்கு, இது எப்படி நீங்க அஞ்சு வருஷம் பண்ணாங்க பண்ணலங்கிறத அந்த அளவுகோலை எப்படி கண்டுபிடிப்பீங்க, அதனால அது கன்ஃபியூஷன் இருக்கனால தற்போதைக்கு அதை நிறுத்தி வைத்திருக்கோம் சொல்றாங்க. இதுதான் முக்கியமான திருத்தங்களை கொண்டு வந்ததை உச்சநீதிமன்றம் தற்காலிகமாக நிறுத்திருக்கு. ஆனால் மொத்தத்தையும் வந்து இவங்க மறுக்கணும், தள் நிராகரிக்கணும் சொல்ற கோரிக்கையானது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஸோ மொத்தத்தையும் நிராகரிக்கணும், எல்லா சட்ட பிரிவுகளையும் கொண்டு வந்த திருத்தங்களையும் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்றச்ச அப்ப என்ன அர்த்தம்னாக்க, ஒரு தற்காலிகமா உங்களுக்கு ஒரு முடிவு கொடுத்துருக்க, ஆனால் இந்த தற்காலிக முடிவே முதல் இறுதியாக ஒரு முடிவில் நிலைக்கும் என்பது குறிப்பிடப்பட முடியாது என்பதுதான் சட்ட விதிமுறைகள். அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம். இன்னொன்று, சட்ட திருத்தங்களுக்கு கொண்டு வந்ததற்கான காரணத்தை நமது மத்திய அரசு கொண்டு சொன்ன காரணம், நிறைய நிலங்கள் காணாம போய்விட்டது, இந்த நிலங்கள்லாம் எடுத்தது மலைவாழ் மக்களுடைய நிலங்கள்லாம் கூட இந்த மாதிரி இஸ்லாமிய சேர்ந்த அந்த குரூப்பில் சேர்ந்த அவங்க சேர்ந்த வக்ஃபுக்கு உரிமையானதுன்னு சொல்லி மாற்றப்பட்டிருக்கிறது ரெக்கார்டுல. அதனால தான் இதை கொண்டு வரோம். அவர்களுடைய உரிமைகள் பெருவாரியாக பாதிக்கப்பட்டிருக்கிறத முக்கியமா அவங்க வாதத்தை எடுத்து வச்சு வாதத்துல எடுத்து வச்சாங்க. அது அதை பத்தி இன்னைக்கு எந்த தெளிவும் கொடுக்கல, அப்படியே நிக்குது. அதனால இவங்க சொன்னது வந்து எல்லாருக்கும் அது பயன்படணும், ஆனால் பல நிறைய இந்த அடக்குமுறையில நிர்வாகத்துல குளறுபடிகள் இருக்கிறதுனால தான் இந்த மாற்றத்தை கொண்டு வந்தோம்னு சொன்ன மத்திய அரசு தரப்பு வாதத்தை வந்து முற்றிலுமாக உச்சநீதிமன்றம் நிராகரிக்கவில்லை என்பதுதான் இதனுடைய உள்கருத்து இப்போதைக்கு. அதுக்கப்புறமா ஃபைனல் இணையுமாங்க இறுதி விசாரணை நடக்கிறச்ச எப்படி உச்சநீதிமன்றம் இதை பார்க்குங்கிறது பொறுத்து இருந்தா பார்க்கணும். இந்த இடைக்கால உத்தரவு ரெண்டு மாசம் மூணு மாசம்லாம் சொல்லலை, அப்படியே ஜென்ரலா இடைக்காலம் சொன்னதுனால இது ஆறு வருஷமும் போடலாம், ஒரு வருஷமும் போடலாம், இல்லை ரெண்டு வருஷமும் போடலாம், இல்லை அஞ்சு வருஷமும் போடலாம், இல்லை ரெண்டு மாசத்தை திருப்பி முதல்ல அந்த மொத்தத்தையும் விசாரிக்கிறத முழு விசாரணையும் ஆரம்பிக்கலாம். இதுதான் நிலவரம்.
நன்றி மேடம்.
நன்றி.